அளவுக்கு அந்த சக்திகளை யூஸ் பண்ணக்கூடியதாக இருக்கு. இதோ பார்க்கணும் இல்லையா? ஸோ முக்கியமாக வடநாட்டில் பார்த்தீங்கன்னா, வட பாரதத்தில், நார்த் இந்தியாவில் அந்த ஒம்பது நாட்களுக்கு பல தேவிகளுடைய பேர் சொல்லுவாங்க. ஷைலபுத்ரா, சந்திரகாந்தா அப்படின்னு. பட் நம்மளுடைய தென் பாரதத்தில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக மூணு நாட்கள் லக்ஷ்மி தேவிக்காக, மூணு நாட்கள் துர்கைக்காக, மூணு நாட்கள் சரஸ்வதிக்காக. ஸோ வாழ்க்கையில் நமக்கு என்ன, நம்ம மோஸ்ட்லி விரும்புறது என்னது? ஒன்று கல்வி அறிவு, கல்விக்காக நம்ம ஏங்குறோம். ரெண்டாவது சொத்து, சொத்தும் தேவையாக இருக்கு வாழ்க்கையில். வயிற்று நிரப்பணும், சொத்தும் வேணும். மூணாவது இந்த தைரியம், வீரம். வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகள், இல்லை நமக்குள்ள சந்தர்ப்பங்கள், சூழ்நிலைகள் எதிர்க்கிறதுக்கு நமக்கு வீரம் வேணும். ஸோ நான் இந்த மூன்று தேவிகள் இருக்கு, லக்ஷ்மி, துர்கை, சரஸ்வதி. பட் எப்படி நம்மளுடைய வாழ்க்கையில இந்த சக்திகளை நம்ம கொண்டு வரலாம்? ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா கொலு வைக்கும் பொழுது நாங்கள் சின்ன வயசுல கூட வீட்டில் கொலு வைப்போம். எனக்கு ரொம்ப பிடிக்கும் சின்ன வயசுல ஓடி போய் அதை அரேஞ்ச் பண்ணுறது, வைக்கிறது. பட் அதோடைய முக்கியத்துவம் என்னன்னு பாருங்க. அந்த கொலு வைக்கிறதுலையும் கலசம் இருக்கும், அதுக்கப்புறம் தேவியர்களுடைய அந்த சிலைகள் இருக்கும், அதுக்கப்புறம் மனிதர்கள், வயல் செய்கிறவங்க, இல்லை ஆர்டினரி மனிதர்களுடைய இருக்கும். படிப்படியாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ரிஷிகள், முனிவர்கள், அதுக்கப்புறம் மனிதர்கள். ஸோ ரியலி இது என்ன குறிக்குதுன்னு சொன்னால், ஆக்சுவலி நம்மளுடைய கால பகுதி எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. நம்ம அனைத்து ஆத்மாக்களும் தெய்வ தேவியர்களாக அந்த தர்மத்துக்கு, அந்த ஒரு சமயத்துக்கு சேர்ந்தவங்க இல்லையா? அப்போ தேவர்களை வழிபாடு செய்கிறோம் அப்படின்னு சொன்னா நமக்குள்ள அந்த தெய்வீக குணங்கள் ஒரு காலத்துல இருந்திருக்கு. அதனால நம்ம அதை வந்து வழிபாடு செய்கிறோம், அதுக்காக ஏங்குறோம், அதுக்காக வேண்டுறோம். ஸோ ரியலி நம்ம அந்த பரம்பரைக்கு சேர்ந்தவங்க, தேவ தேவியர்களுடைய பரம்பரைக்கு சேர்ந்தவங்கன்னு சொன்னா நமக்குள்ள அந்த சக்திகள் எப்படி கொண்டு வருது நம்ம? ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தேவியர்கள் நவராத்திரியில் அந்த தேவியர்களுக்கு பல ஆயுதங்கள் இருக்கும் இல்லையா? பார்த்துருக்கீங்க, அஷ்டலக்ஷ்மின்னு சொல்லுவாங்க இல்லை அஷ்ட அந்த துர்கைக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அந்த அஷ்ட சக்திகள் என்னது? ஒவ்வொரு ஆயுதமும் ஒரு சின்னம் குறிக்குது. என்ன குறிக்குது? சம்டைம்ஸ் ஒரு வாள் இருக்கும். வாள் பார்த்தீங்கன்னா அது எஸ்பெஷலி ம மகிஷாசுரன் வந்து அவங்கள வந்து வதை செஞ்சதுனால அப்படி காமிச்சிருப்பாங்க. இப்போ மகிஷா அப்படின்னு சொன்னாலே என்னது, நமக்கு புத்தி புத்தி வந்து ஒரு துச்ச புத்தியாக இருக்கு, இல்லை மந்த புத்தியாக இருக்கு. ஸோ அதை மாத்துறது, அந்த பகுத்தறியும் சக்திக்கு தான் வந்து அந்த வாள் காமிச்சிருக்கு. ஸோ ஒன்று நெருப்பு காமிப்பாங்க ஒரு கையில். ஸோ நெருப்புனா என்னது, நம்மளுடைய அந்த யோக சக்தி. பரமாத்மா கூட நம்மளுடைய மனம் புத்தியை இணைக்கும் பொழுது நமக்குள்ள கிடைக்கக்கூடிய அந்த யோக அக்னி மூலமாக என்னது, நமக்குள்ள இருக்கக்கூடிய பாவங்கள் எல்லாமே மாறும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அம்பு காமிப்பாங்க, வில்லு அம்பு பார்த்துருக்கீங்க. அந்த வில்லு அம்பு என்ன குறிக்குது? வில்லு அம்பு பார்த்தீங்கன்னா அம்புன்னு சொன்னாலே எண்ணம், எண்ணத்துடைய சக்தி. ஸோ நம்மளுடைய எண்ணங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஆக்கப்பூர்வமாக இருக்கு, எவ்வளோக்கு எவ்வளோ சக்திசாலியாக இருக்கு, அந்த எண்ணங்கள் வந்து அதிர்வலைகளாக இந்த சூழலையே மாற்றுது. இப்போ நீங்க பாருங்க, உங்களுடைய எண்ணங்களை வந்து நீங்க மாத்துறீங்கன்னு சொன்னா உங்க வீட்டுல எப்படி இருக்கும் சூழல்? அமைதியாக, அன்பாக, சந்தோஷமாக. இதுதானே நம்ம வேண்டுறோம் வாழ்க்கையில. என்ன வேணும் நமக்கு? அமைதி, அன்பு, சந்தோஷம். வேற ஏதாவது வேணுமா? அமைதி, அன்பு, சந்தோஷம் கூடவே கல்வி, சொத்து, வீரம் இல்லையா? இது மூணுமே அதில் அடங்கியிருக்கு. ஸோ இந்த அமைதி, அன்பு, சந்தோஷம் எப்படின்னு சொன்னா இந்த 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 நவராத்திரியில நம்ம கொண்டாடக்கூடிய அந்த சக்திகளும், சக்தி எப்படி கிடைக்குது? சிம்பிளா நம்ம பார்க்க போனா நம்ம யாருன்னு தெரிஞ்சு பரமாத்மா கூட இணைக்கும் பொழுது அந்த சக்தி நமக்குள்ள வருது. நம்ம எல்லாருக்கும் சக்தி வேணும் தானே? ஏதாவது ஒரு மாற்றம் கொண்டு வரணும்னா அதுக்கு சக்தி அவசியம். இப்போ நீங்க வந்து ஒரு சும்மா உடல்லையே பாருங்களேன், பிசிக்கல் ஒரு மசில் பவர் கொண்டு வரணும். மசில்ல சக்தி இருந்தா தான் நம்ம ஏதாவது ஒன்று தூக்கலாம் இல்லையா? அதுக்கு என்ன வேணும்? சாப்பாடு வேணும், சரியான சாப்பாடு வேணும், சரியான எக்ஸசைஸ் வேணும். அதே மாதிரி ஆத்ம பலம் எப்படி வரும்? ஆத்ம பலம் எப்படி கொண்டு வரும்? ஸோ நம்மளுடைய மனம் புத்தியை பரமாத்மா கூட இணைக்கும் பொழுது, பரமாத்மா யாருன்னு தெரிஞ்சு, அந்த சிவன், அந்த ஜோதியை தெரிஞ்சு அறிஞ்சு அவர் கூட நம்ம இணைக்கும் பொழுது நமக்குள்ள அந்த சக்தி வர ஆரம்பிக்கும். அண்ட் ஸோ அந்த ஆத்ம பலம் தான் வந்து அந்த சக்திகளாக காமிச்சிருக்கு இல்லையா? இப்போ செல்வமும் எப்படி வரும் நம்மளுடைய வாழ்க்கையில? எப்போ நம்ம வந்து நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய, ஏற்கனவே இருக்கக்கூடியது வந்து நல்ல வகையில, தகுதி வாய்ந்த வகையில நம்ம யூஸ் பண்ணும் பொழுது, ஒரு சிம்பிள் வாழ்க்கை வாழும் பொழுது, பரந்த இதயம் இருக்கும் பொழுது தானாக வரும்.
இல்லையா? லக்ஷ்மின்னா என்ன சொல்லுவாங்க? சுத்தம் செய்வாங்க, வீடு அவ்வளோ சுத்தம் செய்வாங்க. சுத்தம் வந்து வீட்டை சுத்தம் செய்கிறோம், பட் உள்ளுக்குள்ளார மனம் புத்தியில எவ்வளோ நம்ம வந்து சுத்தமாக இருக்கோம், உணர்வுகள் நம்மளோடது எவ்வளோ சுத்தமாக இருக்குது, இருக்குதா? இது டெய்லி நம்ம செக் பண்ணோம்னு சொன்னால் டெய்லி நம்ம அதை செய்யும் பொழுது நமக்குள்ள அந்த சக்தி வர ஆரம்பிக்கும். ஸோ எப்படி நம்ம ஒன்று வந்து இந்த நவராத்திரியில் இந்த சக்திகள் எப்படி கொண்டு வருது, இன்னொன்று வந்து சக்கரம் கூட காமிப்பாங்க இல்லையா? சக்கரம். ஸோ சக்கரம் அப்படின்னு சொன்னால் இந்த நேரம், இப்போ எந்த நேரம் போயிட்டுருக்குன்னு கூட நமக்கு தெரியும். ஏன்னா இன்னைக்கு பாருங்க உலகத்தில் எவ்வளோ நடந்துட்டுருக்கு. ஸோ கேள்விகள் இருக்கா நமக்கு, ஏன், எதுக்கு, என்ன, எப்படி? Because இது வந்து என்ன காலம், இது நமக்கு தெரியும் எல்லாருக்கும். இது வந்து கலியுகம் இல்லையா? இந்த கலியுக இருள்ல அந்த ஒளி எப்படி வரும் நமக்குள்ள? பரமாத்மா நினைக்கும் பொழுது. ஸோ அதுதான் சக்கரம் அப்படின்னா இந்த காலத்துடைய அறிவு. ஸோ ஒன்று என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோம், நம்ம டெய்லி இங்கே வந்து நம்ம பார்க்குறோம். பட் ஒன்று முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, அந்த சக்தி அடையணும்னு சொன்னால் நான் யார்? ஸோ அந்த நவ சக்திகள் என்ன முதலாவது தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னு சொன்னால் தன்னுடைய அறிமுகம் என்ன. ஸோ நம்ம எல்லாருக்கும் முக்கியமாக அறிமுகம் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னது? நான் இந்த உடல் மற்றும் அல்ல. நான் இந்த உடல் வந்து அழியக்கூடியது, நமக்கு தெரியும், மண்ணோடு மண்ணாக போகும் நம்ம சொல்றோம் இல்லையா? ஸோ நான் யார்? நான் ஒரு ஆன்மீக சக்தி. பாருங்க, நம்ம தீபத்தை ஏத்துறோம், ஒளியை ஏத்துறோம், பட் அந்த ஒளி தான் நம்மளுடைய உண்மையான ரூபம். நம்ம யாராவது மரணிக்கும் பொழுது நம்ம ஒளி ஏத்துறோம் இல்லையா? அவங்க வந்து சேஃபாக போகணும், ஒளி வழி தெரியணுன்றதுக்காக நம்ம ஏற்றுறோம். பட் அந்த ஒளி தான் நம்மளுடைய உண்மையான ரூபம். பாருங்க, நம்ம எல்லாருமே பொட்டு வைக்கிறோம், சந்தனம் வைக்கிறோம் வைக்கிறோமா? ஸோ அது என்னதோடைய அடையாளம்? நம்ம அனைவருமே அந்த புள்ளி, அந்த ஆத்மா, அந்த ஒளி, அந்த ஸ்பிரிட், பல பெயர்கள். பட் நான் அந்த ஒளி, உயிருன்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ நான் அந்த உயிர், உயிர் போயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. ஸோ நான் உயிர், ஒளி, லைட், அதுதான் என்னுடைய உண்மையான ரூபம். இந்த உடல் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த ஹைட் வெயிட் வந்து அழியக்கூடியது. ஸோ நான் ஆத்மா, நான் ஒளி நினைக்கும் பொழுது அப்போ எனக்கு பரமாத்மா, பரஞ்சோதி கூட எனக்கு கனெக்ஷன் கிடைக்கும். ஸோ அவர் கூட தொடர்பு கொள்ளும் பொழுது எனக்குள்ள அந்த சக்தி வருது.
இல்லையா? உங்களுடைய மொபைல் சார்ஜ் பண்ணணும்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அது வந்து கனெக்ட் பண்ணணும் இல்லையா? கனெக்ட் பண்ணால் தான் அது சார்ஜ் ஆகும். அதே போல் நம்மளுடைய மனம் புத்தி இங்கேயே இருக்குது, இந்த உடல்கள் இதுலேயே இருக்குன்னு சொன்னால் எப்படி நமக்கு அந்த சக்தி வரும்? ஸோ ஃபஸ்ட்டு நான் அந்த ஒளி, நான் அந்த ஆத்மா, அதுக்கப்புறம் பரமாத்மா பரம ஜோதி. கடவுள் எங்கே இருக்காருங்க? என்ன சொல்லுவோம்? தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார், எனக்குள்ளேயும் இருக்கார், உங்களுக்குள்ளேயும் இருக்கார். பட் ரியலி கடவுளே அப்படின்னு சொன்னால் நம்ம எங்கே பார்க்குறோம்? கீழே பார்க்குறோமா? பக்கத்தில் பார்க்குறோமா? எங்கே பார்க்குறோம்? கடவுளேன்னு சொல்லி மேலே பார்க்குறோம் இல்லையா? எல்லா மதத்துலேயும் பாருங்க, எல்லா மதத்துலேயும் மேலே பார்க்குறோம். ஸோ அன்கான்ஷியஸ்லி நமக்கு தெரியுது எங்கே நம்மளுடைய வீடு வந்து ஒளி, ஒளிமயமான ஒரு உலகம். அந்த உலகத்துல தான் பரமாத்மா பரம தந்தைன்னு சொல்லலாம். அவரை நினைக்கும் பொழுது நமக்குள்ள அந்த சக்தி வரும். ஸோ இந்த நவராத்திரின்னு சொல்றது என்னது? இந்த சக்திகள் நமக்குள்ள அடைஞ்சு நம்ம வந்து தெய்வீக குணங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில கொண்டு வரும். ஸோ அந்த ஒவ்வொரு ஆயுதங்களும் இப்போ நம்மளுடைய வாழ்க்கையில யூஸ் பண்ணக்கூடிய சி தடைகளாக இருக்கட்டும், நெகட்டிவ் எனர்ஜியாக இருக்கட்டும், நமக்குள்ள இருக்கட்டும், சூழல் இருக்கட்டும், எப்படி முடிக்கிறது, அந்த தடைகளை எப்படி வந்து நம்ம மேற்கொண்டு வருது, இப்படித்தான். ஸோ நான் ஆத்மான்னு தெரிஞ்சு பரமாத்மா கிட்ட இந்த சக்தி அடையும் பொழுது நம்மளுடைய எண்ணங்கள் மாற ஆரம்பிக்குது. எண்ணம் நம்ம கிரியேட் பண்றது நம்ம கையில இருக்கா இல்ல மற்றவங்க கையில இருக்கா? நம்ம கையில இருக்கா? பட் மோஸ்ட்லி என்னது, யாராவது ஏதாவது சொன்னா எப்படியாவது நம்மளை பார்த்தா என்னது, நம்ம வேற மாதிரி சிந்திக்க ஆரம்பிக்கிறோம். நமக்குள்ள ஒரு ஹர்ட் ஃபீலிங் வருது, இல்லை வேற மாதிரி சிந்திக்க ஆரம்பிக்கிறோம். பட் அந்த டைம்ல எனக்குள்ள இந்த சக்தி இருக்கு, நான் என்னுடைய எண்ணங்களை மாற்றக்கூடிய சக்தி இருக்கு. அந்த அம்பு வில்லு ஞாபகம் பண்ணுங்க. அம்புன்றது எண்ணத்தின் சக்தி, திருடத்தன்மை. ஸோ அந்த சக்தி வந்து நான் யூஸ் பண்ணி இல்லை ஆக்கப்பூர்வமான எண்ணங்களை உருவாக்குவேன் அப்படின்ற நம்ம வந்து உருவாக்கும் பொழுது என்ன ஆகுது, நம்ம அந்த சக்தியை யூஸ் பண்றோம். ஸோ பரமாத்மா சிவனும் ஒளி. ஸோ நம்ம அந்த ஆத்மான்னு உணர்ந்து அவரை நினைக்கும் பொழுது நமக்குள்ள எண்ணங்கள் மாற ஆரம்பிக்குது. யாருக்காவது தீய எண்ணங்கள் சிந்திக்கணும்னு ஆசை இருக்கா? ஆசை இருக்கா? இல்லை தானே. பட் ஏன் வருது நமக்குள்ள?
ஏன் வருது? Because நமக்குள்ள சக்தி குறைவாக இருக்கு. நீங்க கொஞ்சம் டயர்டா இருந்தா யாராவது ஏதாவது சொன்னா என்னது? எரிச்சல் வருதா இல்லையா? எரிச்சல் வருது, ஏதோ ஒன்று சொல்லிடுறோம். அதுவே ஒரு ஒரு நாளைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும், லைட்டா இருக்கும், ரிலாக்ஸா இருக்கும்னா அவ்வளோவா எஃபெக்ட் பண்ணாது நம்ம, இல்லையா? ஸோ மீனிங் நமக்குள்ள அந்த சக்தியை நம்ம வந்து டெய்லி நிரப்பும் பொழுது, எப்படி நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, உடலுக்காக சக்தி வேணும், நம்ம சாப்பிட்றோம். அதே போல ஆத்மாவுக்கு சக்தி, ஆத்மாவுடைய பலம் தேவைன்னு சொன்னா இந்த கனெக்ஷன் நம்ம வந்து செய்யணும். ரொம்ப ஈஸி. ஒண்ணுமே வந்து நீங்க அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் காலையில, நைட் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம், இது ரெண்டு இவ்வளோ டைம் கொடுத்தாலும் நீங்க வந்து ஆத்ம பலத்தை வந்து அதிகரிக்கலாம். ஸோ நவராத்திரி நம்ம கொண்டாடுறோம்னு சொன்னா பத்தாவது நாள் என்னது?
விஜயதசமி.
விஜயதசமினா என்னது? வெற்றி யாருக்கு? யாருக்கு வெற்றி? நம்மளுடைய வாழ்க்கையில வெற்றி வேணுமே. யாருக்கோ கடந்த வெற்றியை வந்து மட்டும் நம்ம கொண்ட விஜயதசமின்னு சொன்னா நமக்கு வெற்றி. எது மேல வெற்றி? நம்மளுடைய தீய எண்ணங்கள், தடைகள், தேவையில்லாத விஷயங்கள், இது எல்லாத்து மேல நம்ம வெற்றி அடைகிறோம். ரைட்? சி, என்னதான் சூழ்நிலை இருந்தாலும் அந்த சூழ்நிலையிலும் நான் அமைதியாக, சந்தோஷமாக, அன்போட நிறைஞ்சு இருக்கணும் அப்படின்னு சொன்னா இந்த சக்தி நமக்கு வேணும். யார் என்னதான் சொன்னாலும் நம்ம வந்து ஒரு அமைதியாக இருந்துட்டோம் அப்படின்னு சொன்னா அது நமக்கு வெற்றியா இல்லையா? வெற்றியா இல்லையா? இந்த வெற்றி தான் நம்ம டெய்லி தேடுறோம். விஜயதசமியும் அதோடைய ஞாபகார்த்தம் என்னது? அசுரனை வதை செய்தது மட்டும்காக இல்லை. அசுரன் அப்படின்னு சொன்னா எங்க இருக்காங்க அசுரர்கள்? யாராவது இருக்காங்களா?
எல்லா இடம் இருக்காங்க.
நமக்குள்ள இருக்கக்கூடிய அசுர குணங்கள் ஏற்கனவே சொன்னது இல்லையா? மகிஷான்னு சொன்னா அந்த துச்ச புத்தி, மந்த புத்தியா இருக்கு, நமக்கு பகுத்தறியும் சக்தி இல்லை. இப்போ எது சரி எது தவறு பத்து பேர்கிட்ட நம்ம கேட்கிறோம், எது சரிங்க, என்ன டிசிஷன் எடுக்கிறதுன்னு தெரியலையே. பட் ரியலி நமக்குள்ளேயே அந்த சக்தி இருந்ததுன்னா டக் டக்குன்னு நமக்கு கிளாரிட்டி இருக்கும், தெளிவு இருக்கும் இல்லையா? ஸோ இதெல்லாம் எப்படி வருது நமக்கு? ஒன்றும் இல்லைங்க, நம்ம வந்து நான் யாருன்னு தெரிஞ்சு அந்த பரமாத்மா கூட நம்ம இணைக்கும் பொழுது நமக்குள்ள அந்த சக்தி தொடர்ந்து வந்துட்டு இருக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து ஒரு ஃபியூ மினிட்ஸ் இது வந்து நம்ம மெடிடேஷனாக நம்ம செய்வோம். ஓகே, நீங்கள் உட்கார முடியும்னா உட்காருங்க கீழே, அப்படி இல்லைன்னா நின்றுட்டே கூட செய்யலாம். இது ரொம்ப சிம்பிள் மெடிடேஷன். இதில் வந்து நம்ம ஒரு மாதிரி உட்காரணும், இல்லை இந்த மாதிரி போஸ் இருக்கணும், எதுவுமே கிடையாது. நம்ம என்ன செய்ய போகிறோம், நம்மளுடைய எண்ணங்களை வந்து சிலது நம்ம மேலே செலுத்துகிறோம், சிலது பரமாத்மா மேலே செலுத்தி அவர்கிட்ட இருந்து அந்த சக்தியை வந்து நம்ம அனுபவம் செய்கிறோம். ஸோ இந்த ப்ராக்டிஸ் நீங்கள் எங்கே செஞ்சு இதையே நீங்கள் வீட்டுக்கு கொண்டு போய் காலையிலையும் நைட்டும் செஞ்சீங்கன்னா அதுலேயே உங்களுக்கு நிறைய வித்தியாசம் நீங்கள் வந்து பார்க்கலாம். Because நான் ஒன்றே ஒன்று மட்டும் ஆட் பண்ணுறேன். அந்த சக்திகளுடைய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், எண்ணம் தான் வந்து விதை நம்மளுடைய வார்த்தைகளுக்கும் செயல்களுக்கும். எண்ணம் வந்து நம்ம சரி செஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய வார்த்தைகளும் சரியாயிடும், செயல்களும் சரியாயிடும். செயல்கள் சரியாயிடுச்சுன்னா நம்மளுடைய வாழ்க்கையே சரியாயிடும் இல்லையா? செயல்கள் தான் கர்மான்னு சொல்லுவாங்க. ஓகே, ஒரு ஃபியூ மினிட்ஸ் ஜஸ்ட் நான் என்னுடைய எண்ணங்கள் அப்படி பகிர்ந்துக்கிறேன், ஒரு கைடட் மெடிடேஷன் மாதிரி. நீங்கள் கண்ணு மூடிட்டும் உட்காரலாம், இல்லை திறந்தும் இருக்கலாம். ஜஸ்ட் இந்த அமைதியான சூழலில் நான் சௌகரியமாக அமர்ந்து கொள்கின்றேன். ரிலாக்ஸாக உட்காருங்க. ஜஸ்ட் எல்லாம் ஃப்ரீ, கை கால் ஃப்ரீயாக இருந்து ரிலாக்ஸ், ஜஸ்ட் ரிலாக்ஸ். நல்ல ஆழ்ந்த சுவாசத்தை எடுங்கள். தலையிலிருந்து கால் வரைக்கும் அனைத்து அங்கங்களும் ரிலாக்ஸாக இருக்கின்றது. ஏதாவது டென்ஷன் இருந்தால் அதை விட்டுவிடுங்கள். முழுமையாக ரிலாக்ஸ் ஆகுங்கள். இப்பொழுது நான் இந்த அமைதியான சூழலில் ஒரு உள்நோக்கிய பயணத்தை துவங்குகின்றேன். என்னுடைய கவனத்தை நெற்றியின் நடுவில் இரு புருவங்களின் மத்தியில் கொண்டு செல்கின்றேன். என்னுடைய மனக்கண்ணாடியில் ஒரு சின்னஞ்சிறிய பிரகாசிக்கும் புள்ளியை காண்கின்றேன். நட்சத்திரம் போல் ஜொலிக்கும் ஒரு சின்னஞ்சிறிய பிரகாசிக்கும் புள்ளி. விஷுவலைஸ் பண்ணலாம். ஒரு சின்னஞ்சிறிய ஒளி புள்ளி நெற்றியின் நடுவில் பிரகாசித்துக் கொண்டிருக்கின்றது.
இதுதான் என்னுடைய உண்மையான சொரூபம். நான் ஒரு ஆத்மா, உயிர், இந்த உடலின் அதிபதியாக இருக்கின்றேன். இந்த உடல் அழியக்கூடியது. நான் ஆத்மா, உயிர், அழியாதவன். என்னுடைய முழு கவனத்தை இந்த உண்மையான என்னுடைய ஸ்வரூபத்தின் மேல் நான் செலுத்துகின்றேன். எனக்குள் ஒரு ஆழ்ந்த அமைதியை அனுபவம் செய்கின்றேன். நான் ஒரு அமைதியான ஆத்மா. அமைதி என்னுடைய உண்மையான குணம், சக்தி. அமைதியின் கதிர்கள் நாலாபுறமும் பரவுகின்றது. இந்த அமைதியான சூழலில் எனக்கு முன்னால் பரமாத்மா, பரம தந்தை, பரமஜோதியாகிய சிவனை காண்கின்றேன். சர்வசக்திவான் பரமாத்மாவிலிருந்து சக்திகளின் கதிர்களை அனுபவம் செய்கின்றேன். எனக்குள் நான் சக்திகளை அனுபவம் செய்கின்றேன். பரமாத்மாவின் இனிய குழந்தையாக இருப்பதால் நான் மாஸ்டர் சர்வசக்திவானாக இருக்கின்றேன். என்னுடைய வாழ்க்கையில் அனைத்து சக்திகளும் செயலாற்றுகின்றன. சகித்துக்கொள்ளும் சக்தி, பகுத்தறியும் சக்தி, அமிழ்தும் சக்தி, தீர்மானிக்கும் சக்தி, ஒத்துழைக்கும் சக்தி. நான் ஆத்மா அனைத்து சக்திகளால் நிரம்பியுள்ளேன்.
இந்த அனைத்து சக்திகளும் என்னுடைய எண்ணங்களில், வார்த்தைகளில், செயல்களில் தென்படுகின்றன. ஓம் சாந்தி. ஓம் நான் ஆத்மா சாந்தி. நான் அமைதியானவன். ஓம் சாந்தி சாந்தி.
இதுவரை நவராத்திரி பற்றி கூறி அஹ், சக்தி எப்படி அதிகரிப்பது என்பதை பற்றி கூறிய ரேகா, பிரம்மகுமாரியை சேர்ந்த ரேகா அவர்களுக்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நீங்களும் அவர் சொன்னபடி அஹ், பதினஞ்சு நிமிஷம் பிரார்த்தனை செய்து சக்தியை அதிகரிப்பீர்கள் என்று எதிர்பார்த்து கொண்டு அஹ், திரும்பவும் அவருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு நன்றி, வணக்கம்.
எங்கே காரை காணோம்.